சரவணா ஜோதிட நிலையம் பதினைந்து வருட அனுபவமிக்க தெய்வ வாக்கு ஜோதிடர் jothida rathna ஜோதிட சாம்ராட் சரவணன் ஜோதிடர் சொல்லிப்பாளையம். எங்களிடம் ஜாதகம், எண் கணிதம், திருமண பொருத்தம், பெயர், ராசி, வாஸ்து மற்றும் பிரசனம் துல்லியமாக பார்க்கப்படும். மேலும் வியாபார பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கண் திருஷ்டி, திருமண தடை, புத்திர தோஷம், நாகதோஷம், கல்வி பிரச்சனை, பூர்வ ஜென்ம தோஷம், களத்திர தோஷம் ஆகியவற்றிற்கு எளிய தாந்திரீக பரிகாரம் சொல்லப்படும். ஜாதகம் துல்லியமாக எழுதி தரப்படும். தெய்வ வாக்கு ஜோதிடர் Saravanan, number three bar triple one, Perumal Illam, Bharathi Nagar, Sullipalayam, Perundurai. Call nine eight six five one three nine five one two and eight double two zero seven.
கிரக அமைப்பு இருந்தால் வரும், எந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் பாசிட்டிவ் வரும் அப்படிங்கிறதான் விஷயம். அதை வச்சு தான் அவர் என்ன பண்ணுறாருங்க, பாசிட்டிவாக பேசுவோம், நெகட்டிவாக பேசுவோம் பேசுவோம். முடிஞ்சு
எல்லாரும் எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த குருவுக்கு நன்றி. நான் வந்து என்னோட பேர் வந்து ஜலகண்டீஸ்வர். நான் வந்து இங்கே திருவருள் கல்வி நிலையத்தில் வந்து பேசுறதுக்கு பேசுறதுக்கு தகுதியானவனான்னு எனக்கு தெரியல.
திருவருள் கல்வி மையம்.
எல்லா குருவின் அனுகிரகம் தான், ஆசீர்வாதம் தான். என்னென்னா ஐயா சொன்னார் ஜாதகம் பார்க்குறாருன்னுட்டு. ஆனால் உண்மையாலே எனக்கு வந்து ஒரு இப்போ வந்து கர்வமாக இருக்குது, ஒரு தைரியமாக இருக்குது. அதுதான் உண்மையை சொல்லணும். என்னென்னா jothidam வந்து நான் வந்து ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாடி, ஒரு பத்து பதினஞ்சு வருடத்துக்கு முன்னாடி என்னோட குருநாதர் வந்து ராமசாமி வாத்தியார்னுட்டு க கவுந்தபாடியில் இருந்தார். அவர் இப்படி தான் சொல்லுவார். எனக்கு வந்து அதே தான் மைண்டில் ஓடிடுச்சு. எனக்கு தெரியாது உண்மையை சொல்லணும்னா. இன்னைக்கு எனக்கு பரீட்சை எழுதுறதுக்கு தாமதமானதுக்கு என்னென்னாக்கா ஐயாக்கே நான் ஒரு ஒரு விஷயமும் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு எழுத படிக்க தெரியாதுங்க ஐயா. ஐயா சொல்கிறது வெறும் காதில் மட்டும்தான் வாங்கிக்குவேன். ஐயாவே என்னோட புக்கெல்லாம் நிறைய பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காருனாக்கா, நிறைய இடத்துல மிஸ்டேக் இருக்குது. ஆனால் நான் ஜாதகம் பார்க்கறதுக்கு அந்த புக்கை வச்சுட்டு தான் பார்ப்பேன். ஏன்னா எனக்கு தெரியும் ஐயா சொன்னது வந்து இந்த அடிப்படை இதில் வந்து உயர்நிலையிலும் அடிப்படையிலையும் நடத்தினது எல்லாமே கோழிக்கிறதுக்குனாக்கு என்னவோ எழுதி கட்டம் போட்டு என்னென்னவோ பண்ணி வச்சிருக்கிறது எல்லாமே வச்சுட்டு ஒரு பேப்பரை எடுத்து எழுதி அவங்களோட டேட்டு டேட்டா பர்த்து இதெல்லாம் பார்க்கும்போது என்னென்னாக்கா அதை தான் எடுத்து வைப்பேன். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அதை ஒரு பேஜ் ஏதோ ஒரு பக்கம் பெரட்டினாக்கா அதுக்கான ஆன்சர் அதில் இருக்குது, டக்குன்னு எடுத்து டக்குன்னு சொல்லிடுவேன். இதுதான் என்னோட மெத்தடே, வேற மெத்தடே இல்லை எனக்கு. இதே மாதிரி தான் எல்லாமே சொல்லிட்டு வரேன். எனக்கு வந்து உண்மைன்னு சொல்கிறேன், ஒரு மனிதனோட மைனஸ் என்னவோ அந்த மைனஸ் மட்டும்தான் சுவாமி எனக்கு இன்னைக்கு வரைக்கும் கணக்கில் கண அந்த கட்டத்தில் காமிச்சிட்டு இருந்தார்.
கண்ணில் காமிக்கிறது.
ஆமாம், அப்பேற்பட்ட வார்த்தையை தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். பார்த்துக்கோங்க அடிபட்டுருவீங்க, பார்த்துக்கோங்க லவ் பண்ணிடும் புள்ள கல்யாணம் பண்ணிக்குவீங்க, இது மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஆனால் ஐயா ஒரு விஷயம் போன மாதம் எனக்காகவே இறைவனால் அனுப்பி வைக்கப்பட்டு கிளாஸ் எடுக்கிற மாதிரி சொன்னார். நீங்கள் சொன்ன விஷயம் இது நடந்தனாக்கா திரும்ப அவங்களோட குடும்பத்தில் என்ன ஆகும்னு யோசனை பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னார். அப்போ என்னை மாற்றிக்கிட்டேன், மாற்ற வச்சார் ஐயா. பசுபதி ஐயா வந்து நிஜமாலும் அது ஒரு பெரிய விஷயம். அப்போது மாற்றினதுக்கு அப்புறம் தான் சுவாமி உணர்த்தினார். அப்போது இந்த ப்ளஸ் டூ எக்ஸாமுக்கு அப்புறம் ஒரு பொண்ணு வந்து எனக்கு கிட்ட ஜாதகம் பார்த்தாங்க. அந்த பொண்ணை பார்த்த உடனே என்னோட அவங்களோட மைனஸ் நான் சொல்கிறேன், அம்மா கொஞ்சம் நீங்கள் வெளியில் போங்கம்மா அப்படின்னு அவங்க அம்மாவை வெளியில் போக சொல்லிட்டு உங்ககிட்ட எல்லாம் சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அனுமதியோட சொல்கிறேன், வெளியில் போங்கம்மா அப்படின்னு சொன்ன உடனே
என்ன சொல்ல போறேன்னு நான் பயந்துட்டு இருக்கிறேன். சொல்லு.
இல்லை. அப்போ அந்த பொண்ணுகிட்ட நான் கேட்குறேன், தெரிஞ்ச பொண்ணு தான். அப்போ கேட்குறேன், பாப்பா நீ செய்யறது சரியா, நீ செஞ்சது சரியா, உங்க அம்மாவுக்கு தெரியாம நீ ஒரு பையனை லவ் பண்ற, அதுவும் இந்த மாதிரி இருக்கிற தண்ணி போடுற பையனை லவ் பண்ற அப்படின்னு எல்லாம் சொல்லிவிட்டு உடனே ஐயா சொன்னது உடனே மைண்டுக்கு வந்துருச்சு. உடனே சொன்னேன், நீ செஞ்சதெல்லாம் சரி, இன்னைக்கு வரைக்கும் சரி, இனிமேட்டு விட்டுரு, இந்த உலகத்துல எதுவும் தப்பு நடக்காம இல்லை, எல்லாமே நடந்து போச்சு, நீ என்ன தொட்டிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, பழகிருப்பாங்க, முத்தம் கொடுக்குற வரைக்கும் போயிருப்ப, சரி விட்டுரு, அதெல்லாம் விட்டுரு. ஆனா இப்போ உன் படிப்பு கெட போகுது இல்ல, அந்த படிப்புக்காக நீ பாரு, அந்த படிப்புக்கு நீங்க வந்து என்ன எஃபெக்ட் போடணுமோ போ அப்படின்னு சொன்னேன். இப்போ அந்த பொண்ணு திருவாரூர் காலேஜில் மெடிக்கல் காலேஜில் எனக்கு சீட்டு கிடச்சிருச்சுங்க ஐயா, நல்லா இதாக இருக்கிறேன், மருத்துவத்தில் மருத்துவர் அல்ல, மருத்துவருக்கு அடுத்த படிப்புக்கு இது பண்ணி சிபாரிசு பண்ணி இது பண்ணாங்க. இல்லை உங்க ஆசீர்வாதங்க ஐயா அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் அது மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா என்னோட தவறுன்னுட்டு எனக்கும் தெரியுது, ஆனாலும் சுட்டி காட்ட வேண்டியது சுட்டி காட்ட வேண்டியதாக இருந்ததே அப்படின்றது என்னோட தவறு. ஐயா தான் சொன்னார், நீங்கெல்லாம் சொல்றது பலிக்குதுன்னாக்கா நல்லது மட்டும் சொல்லுங்க, நல்லதை சொன்னாக்கா கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் ஐயா சொன்ன மாதிரி ஒருத்தருக்கு திருமணமே ஆகாமல் இருந்தார், முப்பத்தாறு முப்பத்தேழு வயசு ஆச்சுங்க. ஐயா சொன்ன மாதிரி பசுபதி ஐயா சொன்னதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நடந்தது. ஒன்றும் கவலைப்படாதீங்க போங்க, ரெண்டு கோயில் சொல்கிறேன், ரெண்டு கோயில் ஒரே நாள் ஒரே நேரத்தில் போயிட்டு வாங்க, வேலையே மிச்சம், உடனே கல்யாணம் நடந்துடும் அப்படின்னு போயிட்டு வந்தாங்க. இல்லைங்க நான் போயிட்டு வந்தேன். அப்போ திரும்ப மைண்டில் ஓடுது, எப்போ நைட்டு பத்து மணி ராத்திரிக்கு கூப்பிடுறாங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்தேங்க, ஒரு வாரம் ஆச்சு, இன்னும் நல்ல செய்தி கேட்டேன். அப்போ நீ ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போன முறையை சொல்லு நீ ஃபஸ்ட்டு அப்படின்னு சொன்னேன். கோயிலுக்கு போனப்போ ஸ்ரீரங்கத்துக்கு போனேங்க, ஸ்ரீரங்கத்தில் சாமி வெளியில் வந்துட்டார், அதனால நான் பார்த்துட்டு வந்துட்டேங்க அப்படின்னு. நாளைக்கு காத்தால எந்திரிச்சு போ, ஸ்ரீரங்கத்துக்கு போ, ஸ்ரீரங்கத்தில் இருக்க உள்ளே இருக்க பெருமானையும் லக்ஷ்மி தேவியும் பாரு, மங்களத்தோடு உடனே வெளியில் வருவேன் அப்படின்னு சொன்னேன். உடனே அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமைக்குள்ளார திரும்ப பொண்ணு பார்த்துட்டாங்க. உடனடியாக வெள்ளிக்கிழமை பொண்ணு பார்த்தாங்க, ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் பேசி முடிச்சாங்க, செவ்வாய்க்கிழமை கல்யாணம் ஏற்பாடு பண்ணி எனக்கு எங்கள் மனைவியாருக்கு எல்லாருக்கும் சேர்த்தி வே எனக்கு வந்து பேண்ட் ஷர்ட்டு எங்கள் வீட்டு அம்மாவுக்கு சேலை, வெத்தலை பாக்கு, தாம்பூலம், இதே மாதிரி பழங்களோ கொண்டாந்து கொடுத்தாங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, நம்மளோட சொல்லுலே நம்ம குருநாதரோட ஆசியும் அருளாசியும் மிக பலமாக உட்காந்துருக்குன்றது நமக்கு தெரியுது. எனக்கு இதெல்லாம் தெரியாதுங்க, உண்மையே சொல்கிறேன். ஜோதிடம்னா என்னன்னு தெரியாது. எங்கள் குருநாதர் என்ன சொல்லி அவர் சொல்கிறதெல்லாம் காதில் வாங்கி வச்சுருந்தேன், அவ்வளோதான். அடிப்படையில் என்ன நடந்தது, என்ன ராசி, என்ன நட்சத்திரம், இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. யாரை பார்த்தாலும் நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் கேட்பேன். அந்த நட்சத்திரம் எங்கே வருதுன்னு எனக்கு தெரியாது. ஐயா சொல்லி கொடுத்தாரு. இதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது என்ன சாரம் வருதுன்னு தெரிஞ்சுக்க எனக்கு தெரியாது. ஆனால் ஜாதகம் பார்த்துட்டு இருந்தேன், என்ன சாரம் வருதுன்னே எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ சாரம் என்ன, அது என்ன டிகிரியில போகுது, கிரகம் என்ன பண்ணும் அப்படின்றது இதாச்சு. அதே மாதிரி இந்த வெத்தலை jothidam எடுத்தாரு. நேத்திக்கு பார்த்தேங்க, எப்படின்னே எனக்கு தெரியாது, உண்மையதான், அதுதான் உண்மை. முந்தா நேத்திக்கு முந்தா நேத்திக்கு பார்த்தாக்கா வெத்தலை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒருத்தர் வந்து வெத்தலை ஜாதகமே இல்லைங்க, என்னங்க பண்ணுறது, இது மாதிரி வந்து பார்க்கணும் அப்படின்னாங்க. சரிங்கம்மா வெத்தலை வாங்கிட்டு வாங்க, தாம்பூலம் வாங்கிட்டு வாங்க, பார்த்துடலாங்கம்மா அப்படின்ட்டேன். ஐயாவை நினச்சிக்கிட்டு, உண்மையை சொல்ல, ஐயாவை நினச்சிக்கிட்டு, ஐயா நினச்ச பா சொன்னதெல்லாம் பாடம் மைண்டில் இருக்குது. சரி பாடம் இருந்தாலும் நமக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணணும்ல, ஐயாவை நினச்சிக்கிட்டு விநாயகர் பெருமான் கிட்ட உத்தரவு சொல்லிட்டு மத்தியானம் போய் உட்காடுறேன். மத்தியானத்துக்கு அப்புறம் உட்காந்த உடனே அரைக்கவலி வெத்தலையும் பாக்கும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. மொத்தமாக எண்ணி ஒரு பக்கம் எழுதி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பன்னெண்டு வெத்தலை மட்டும் எடுத்து, அம்மா நீங்களே எடுத்து கொடுங்க அப்படின்னு பன்னெண்டு வெத்தலை எடுத்து பட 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 படன்னுட்டு பன்னெண்டு வெத்தலையில் அப்போ பன்னெண்டு மணிக்கு மேலே போனாக்கா ஐயா ஒரு அது ஒரு சாஸ்திரம் சொல்லியிருக்கார், லக்னம் இந்த பக்கத்துலேருந்து வருது அப்படின்ட்டு. அப்போ அந்த ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்து சொல்கிறேன். கூப்பிட்டு வந்த அம்மாவுக்கே தெரியாது அவங்க வீட்டுக்காரர் தப்பு பண்ணுவாருன்ட்டு நான் சொல்கிறேன். ஏழாம் பாவத்தை வெத்தலையை எடுத்து, ஏம்மா உங்கள் வீட்டுக்காரர் பாருங்கள், ஏதோ மற்றவங்களுக்கு நல்லவராக தெரிகிறாரு, உனக்கு மட்டும்தான் கெட்டவராக தெரிகிறார், தண்ணி போடுறாராமா அப்படின்னாக்கா ஆமாம் அப்படின்றாங்க. அதே மாதிரி அஞ்சாம் பாவத்தை எடுத்து குழந்தை சாரத்தில் பார்த்தாக்கா கர்ப்பப்பையில் பிரச்சனை இருக்குமா, ஓட்டை விழுந்திருக்கு, ஆப்ரேஷன் பண்ணாங்களாமா அப்படின்னாக்கா ஆமாம் அப்படின்றாங்க. அந்த ஓட்டை இயற்கையாக நடக்கலாமா, செயற்கையாக தான் நடந்திருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு குழந்தை பிறந்துடும் அப்படின்னு ஒரு சாமி கும்பிட சொல்லி குலதெய்வத்துக்கு அனுகிரகம் பண்ணி சொல்லி அனுப்பிச்சு. ஏன்னா நம்ம ஐயா சொல்கிறத வந்து நம்ம இது அடிப்படையிலேயே நிறைய இருக்குது, தெரிஞ்சுக்க வேண்டியதே நிறைய இருக்குது. இன்னுமே நான் என்ன பண்ணுறேன்னாக்கா, இந்த புக்கு கிக்கு எல்லாமே ஒரு புக்கை வச்சுருந்தாலும் ஐயாவே அதான் சொல்லுவார், என்ன ஜலகண்டேஸ்வர் புக்கெல்லாம் அப்படியே வச்சுருப்பீங்கன்னா எல்லா புக்கும் எடுத்துகிட்டு வருவேன், எப்போ வேணுமோ ரெண்டு பேரையும் பார்த்து நினச்சிட்டு டக்குன்னு ஐயா கொடுத்துருக்காரு, ஐயா நம்ம கையில் கொடுத்துருக்காரு, ரெண்டு புக்கையும் பிரித்து பார்ப்பேன், அதில் பதில் இருக்கும். அந்த பாவத்தில் அந்த அந்த டைமுக்கு அவங்களுக்கு சொல்கிறதுக்கு பதில் இருக்கும். அந்த பதில் எடுத்து நம்ம சொன்னாலே போதும், தப்பிச்சுக்கலாம். சுவாமி நமக்கு அனுகிரகம் பண்ணிடுறாரு. ஏன்னா குரு நம்ம பக்கத்தில் இருக்கும்போது சுவாமி நமக்கு அதை மிக சிறப்பாக அனுகிரகம் பண்ணுவாருன்றதுனால சொல்கிறேன். என்னோட இது அனுபவம். எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, நான் ரொம்ப பேசுவேன்னு நினைக்கிறேன். தப்பாக பேசுனா.